இதான் விக்னேஷ் ஸ்கூலு ஆர்ச்சு. போகலாம் போகலாம். இது திருச்சி சென்னை NH. நேராக போனோம்னா திருச்சி. இதான் நான் சொன்ன ஹைடெக் ஃபேக்ட்ரி இது. இப்போ இந்த பாலம் ஏறாமல் கீழே லெஃப்டில் சர்வீஸ் ரோடு. இந்த ஃபேக்ட்ரி ஒட்டினாப்புல கூத்தூர் பஸ் ஸ்டாண்டுன்னு ஒன்று இருக்கா, இந்த பஸ் ஸ்டாண்டை தாண்டி ஸ்ட்ரைட்டாக போகணும். இது ஃபஸ்ட் லெஃப்ட்டு. இது இல்லாமல் அடுத்த லெஃப்டில் திரும்பணும். ஃபுல்லாக வீடு வந்துருச்சு. இது ஒரு டாக்டர் வீடு. இது ஃபஸ்ட் லெஃப்ட்டு. இது இல்லாமல் அடுத்த லெஃப்ட்டு. ஒரு ரிட்டையர்டு ஆர்மிக்காரர் வீடு. இந்த ஸ்ட்ரைட்டாக மஞ்சள் கலர் பெயிண்ட் அடிச்ச வீடு, அது டெப்டி கலெக்டர் வீடு. இந்த லெஃப்டில் இருக்கும். லெஃப்டில் திரும்பினா அப்படியே நிப்பாட்டி ஒரு 20 அடி ரோடு. இதான் பிளாட்டு, இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. இந்த நெட்டுக்கா 99 அடி, அகலம் வந்து 30 அடி. இந்த நீட்டம் வந்து கிழக்கு பார்த்து இருக்குது 99 அடி. கிழக்கு பக்கமும் 20 அடி ரோடு, அந்த சைடு 23 அடி ரோடு, இந்த சைடு இருக்கிறது 20 அடி ரோடு. மூணு பக்கமும் ரோடு இருக்குது. ஃபுல்லாக வேலி கம்பி கல் உண்டி வேலி போட்டிருக்கோம். மாடு போய் எல்லாம் வேலியை இழுத்து வச்சிருக்கு. இந்த சைடு 23 அடி ரோடு.